நமஸ்காரம். ஜீவன் ஒவ்வொரு முறை பிறக்கும் பொழுதும் அதற்கு உண்டான ஒரு உடம்பை தேர்ந்தெடுத்து அந்த பிறப்பிற்குண்டான கடமையை செய்ய துவங்குகின்றது. இந்த உடம்பை எவ்வளவு தூரம் பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும்? இதை ஒரு உதாரணம் கொண்டு பார்ப்போம். ஒரு பெரிய கட்டடம் கட்டும் பொழுது ஒரு உயரத்திற்கு அந்த கட்டடம் வந்த பிற்பாடு பொறியாளர் சாரத்தை உபயோகிப்பார், அதாவது ஸ்கஃபோல்டிங் மெட்டீரியல்ஸ். அதன் மேல் ஏறி நின்று கொண்டு பணியாளர்கள் அந்த கட்டடம் இன்னும் மேலே மேலே எழும்புவதற்கு தன்னுடைய கடமையை செய்வார்கள். அந்த பொறியாளர் அந்த ஸ்கேஃபோல்டிங் மெட்டீரியல்ஸை எப்படி தேர்ந்தெடுப்பார்? உறுதியாக இருக்கின்றதா? இதன் மேல் ஏறி வேலை செய்யும் பொழுது எந்த அசம்பாவிதமும் நடந்து விடாதா என்பதையெல்லாம் சோதித்து பார்த்து அந்த ஸ்கேஃபோல்டிங் மெட்டீரியல்ஸை தேர்ந்தெடுப்பார். கட்டிடம் முடிந்த பிற்பாடு அந்த சாரத்திற்கு வேலை இல்லை, அது கழற்றப்பட்டு விடும். சாரம்தானே கட்டிடம் கட்ட உதவியது என்பதற்காக கட்டடம் கட்டிய பிற்பாடும் அந்த சாரத்தை யாரும் கொண்டாடுவது இல்லை. அதேபோல் ஒரு பிறப்பிலே தன்னுடைய கடமையை செய்வதற்காக ஒரு உடம்பை தேர்ந்தெடுக்கின்றது ஜீவன். அந்த உடம்பின் மூலமாகத்தான் அனைத்து கடமைகளையும் அந்த ஜீவன் நிறைவேற்றி இறுதியாக இறைவனை அடைவதற்கான குறிக்கோளுடன் செயல்படுகின்றது. எனவே உடம்பு என்பது மிகவும் முக்கியமான ஒரு வஸ்து. அது இல்லாவிட்டால் எந்த கடமையையும் ஜீவன் செய்ய முடியாது. எனவே உடம்பிற்கு எந்த ஆபத்தும் நிகழாவண்ணம், உடம்பிற்கு ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அதை தடுக்கும் வண்ணம் அதை பேண வேண்டும். தவிரவும் அந்த ஸ்கேஃபோல்டிங் மெட்டீரியலுக்கு ஒரு வண்ணப்பூச்சையும் பூசுவார், பூச்சிகள் அரிக்கா வண்ணம். அதுபோல ஓரளவிற்கு அலங்காரங்கள் இந்த உடம்பிற்கு செய்து கொள்ளலாம். அவ்வளவே அன்றி அலங்காரங்கள் செய்து கொள்வது, மற்றும் ஆடம்பரங்களுடன் உடம்பை பேணுவது என்பது எந்த விதத்திலும் அந்த பிறப்பிற்குண்டான பயனை அந்த ஜீவனுக்கு அது கொடுக்காது. எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவிற்கு உடம்பை பேணி அதன் மூலமாக இறைவனை அடைவதுதான் ஒரே வழியே அன்றி உடம்பே பிரதானமாக இருப்பது என்பது அந்த சாரமே பிரதானமாக இருந்து கட்டிடம் வேண்டாம் என்பது போல ஆகின்றது. கட்டிடமாகிய இறைவனை அடைவதற்கு சாரமாகின்ற உடம்பு பயன்படுகின்றது. எனவே அந்த உடம்பை நன்றாக பேண வேண்டும். எவ்வளவுக்கு அவசியமோ அவ்வளவுக்கு அந்த உடம்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் போதும். நமஸ்காரம்.